உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதையாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். அன்பாய் அரவணைப்பாய் வாழும் ஆளுமை பெற்றவரும் என்றும் முதன்மை நிலையில் வாழும் முன்னிலை பெற்றவரும் ஈடில்லா உயர்ந்த செல்வாக்கை வாழும் உலகம் போற்று உத்தமரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மம் சப்பனம் போன்றவரும் என்றும் ராஜாவாய் வளரும் ராஜ யோகம் பெற்ற சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே சிம்ம ராசியில் ஒரு குழந்தை ஜீவனம் பண்ணுவது, பிறப்பெடுப்பது அது முற்பதிவு செய்த தவம், வலிமை, மகிமை என்றே சொல்லலாம். அந்த வகை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்மராசியில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டை பலனை காணும் நீங்கள் மகா தனயோகம் பெற்றவர்கள், மெகா கோடீஸ்வரர்கள் பட்டியலில் வரப்போறீங்க. ஏனெனில் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திரராசி, நெருப்பு ராசி, சிம்ம ராசி. இந்த ராசி பதினெட்டு சித்தர்களை அருளாசியை விட ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசி அனுக்கிரகம் அதிகம் பெற்றது. ஆஞ்சநேய பெருமானின் அருளும் அதிகம் பெற்றது. சமயபுரத்தாரின் அருளும் அதிகம் பெற்றது. என் அப்பன் முருகப்பெருமானின் அருளும் சிவபெருமானின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவங்க சிம்மத்தில் உதித்த மாணிக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, மேலும் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பதினான்காம் தேதி, அதாவது ஏப்ரல் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வரும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு தவமாய் வருகின்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தமிழ் புத்தாண்டு உங்கள் வாழ்க்கை ஈரேழு தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் எதிர்பாராதபடி பணயோகம் கிடைத்து மெகா தனவந்தராய் வரப்போறீங்க. எப்படி எனில், உங்கள் ராசிக்கு ரணருண ரோகஸ்தானாதிபதி சனீஷ் பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியே எட்டாம் இடம் என்று சொல்லி பலபரஸ்தானத்தில் உட்கார்ந்து விட்டார். அது நீங்கள் செய்த புண்ணியம். பொதுவாகவே பணபரஸ்தானங்களில் சனி பகவான் உட்காரை மிகவும் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம். ஏனெனில் அவன் ஆறுக்குரியவன் எட்டில் மறைவதார் மிகப்பெரிய தனயோகத்தையும் பணயோகத்தையும் பால்பாக்கிய யோகத்தையும் நீர்வள யோகத்தையும் செல்வாக்கு யோகத்தையும் லாட்டரி யோகத்தையும் புதையல் யோகத்தையும் அவர் ரெண்டரை மடக்கணை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அதற்கு பிறகு வேறெண்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரும் ராகு கேது பெயர்ச்சிகளும் சிம்மத்துக்கு சாதகமாகும் மகம் யோகமாக இருக்கின்றன. ஏனெனில் அவர் வீடும் இருக்க ராகு பகவான் வெறும் வீடு கேந்திர வீடு. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோன் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று ராகுபகவான் என்று சொல்லக்கூடிய கரும் பாம்பு அந்த கும்பராசியில் வரும்போது குதூகூல நிகழ்வுகள் சிம்மத்துக்கு நடக்கும். ஏனெனில் சனி பகவான் எட்டில் நீர் வீட்டில் பரபரஸ்தானத்தை உட்கார்ந்து மறைக்கும் போது அந்த விரத ராஜயோகத்தை சனி பகவானும் ராகு பகவானும் போட்டி போட்டு சிம்மத்திற்கு சேர்ந்து எதிர்பாராத வழியில் திடீர் பணக்கார யோகம், மூட்டை மூட்டையாய் சாக்கு மூட்டையில் பணம் எண்ணக்கூடிய ராஜயோகத்தை இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து தரமான சம்பவத்தை இந்த சிம்மராசினர் பெற போகிறாங்க. எந்த வழியில் பணம் வரும், எப்படி வரும் என்று தெரியாது. ஆனால் வரவேண்டிய வழியில் பணம் வந்து இவர்கள் திக்கு முக்காட வைக்கும் ராஜா சின்ன ரோஜா என்று இவர்கள் ராஜாதி ராஜாவாக வரக்கூடிய வளம் வரப்போரும் ராஜயோகம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது பிரியமான சகோதர சகோதரர்களே. மேலும் உங்களுக்கு பதினொன்று ஐந்து வரக்கூடிய குருமகா பயிற்சி லாபத்தில் வருவதா அபூர்வத்தன யோகம். அது யோகாதிபதி லாபத்தில் வந்து அவருடைய மூன்றாம் வட்டையும் ஐந்தாம் வட்டையும் ஏழாம் வட்டையும் பார்க்கும்போது பெரும் தனக்கார யோகமும் பணக்கார யோகமும் இந்த சித்திரை திங்கள் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்ற. ஏனெனில் உங்கள் ராசியாதிபதி சூரிய பகவான் சித்திரை ஒன்றாம் தேதி அதி உச்சம் அடைகின்றார். அதனால் உங்கள் வாழ்க்கையில் உச்சாணி கொம்பத்தில் நீங்கள் ஏறி அமர்ந்து அகில உலகம் பாராட்டும் ராஜாதி ராஜாவாய் வரம் வர போறீங்க. ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை என்று நீங்கள் ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்ந்த காலம் போய் இனி நான் யார் என்பதை, நான் யார், நான் யார், நான் யார் என்று நீங்கள் இந்த உலகத்திற்கு நிரூபிக்கக்கூடிய நேரமும் யோகமும் நெருங்கி வந்துவிட்டன. பிரியமான சகோதர சகோதரர்களே, இன்னும் பதிமூணு நாட்களிலிருந்து உங்கள் வாழ்க்கை திடீரென்று பணக்கார யோகம் கிடைத்து அனைவரும் அசத்தும்படி மிகப்பெரிய தனயோகமும் பணயோகமும் பதவியும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசியலில் திடீரென்று பதவியும் கிடைக்கும். ஏற்கனவே ராஜாக மந்திரியா இருக்கும் சிம்மராசினருக்கு இன்னொரு லாகா ஒதுக்கப்பட்டு இரண்டு மந்திரிகளையும் பார்க்கும் ராஜயோகம் ஏற்படும். சாதாரண கட்சியில் சிறு தொண்டனாய் இருப்பவனுக்கு கட்சியில் கிளை செயலாளர் பதவியும், ஒன்றிய செயலாளர் பதவி இருக்கும் தலைவருக்கு மாவட்ட செயலாளர் பதவியும், மாவட்ட செயலாளர் பதவி இருப்பவருக்கு மாநில பொறுப்புகளில் கட்சியில் அவர் இருக்கும் கட்சியில் அங்கீகாரம் கிடைக்கும் அதிசயமான நிகழ்வு நடக்கப் போகுது. எப்படி நடக்கும்? ஏனெனில் உங்களுக்கு சனி நல்ல யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தே நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூடிய கூற்றின்படி பிரியமான சகோதர சகோதரர், நீங்கள் பெரும் பணக்கார யோகம் தனக்கார யோகம் கிடைத்து மிதமிஞ்சிய ராஜாவை பூமியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி சித்திரை ஒன்றுக்கு பிறகு சிம்மராசின வரப்போது நிதர்சனமான இதை எவரும் தடுக்க முடியாது. ஏனெனில் சனி கொடுக்க எவர் தடுப்பார்? முப்பது வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, முப்பது வருடம் விழுந்தவரும் இல்லை என்று சொன்ன போல கடந்த ரெண்டரை வருடங்காலை கண்டச்சனியா நீங்கள் பாதிக்கப்பட்ட நீங்க இனிமே அஷ்டமச்சனியா ஆதாயம் அதிகம் அடைய போறீங்க. ஏனெனில் ஆறு குடியவன் எட்டிலும் பறவைதான் அபூர்வத்தனயோகம் ஆதாய யோகம் விருதராஜ யோகம். அந்த வகையில் சிம்மராசினர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் தரமான ராஜயோகத்தில் மெகா கோடீஸ்வர தனப்பட்டிலும் வர வருவது உண்மை. மேலும் குருவு நல்ல நிகழ்வுகளும் யோகத்திலிருந்து லாபத்திலிருந்து யோகத்தை பார்ப்பவரும் அபூர்வ தனயோகம் பணக்காரியது குரு பகவானும் தர ஆயத்தமாகிவிட்டார். ராகு பகவான் கேந்திரத்தில் உட்கார்ந்து கொண்டு உங்களை கேள யோகத்தினால் திடீர் பணக்கார யோகம் கோடீஸ்வர யோகம் கிடைத்து இந்த இருபத்தஞ்சிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறப்பதே உங்களுக்காகத்தான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக என்று நீங்கள் பாட்டு பாடும் அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறப்பதே உங்களுக்கு என்று அதைரியமாக நீங்கள் சொல்லும் காலம் வந்துவிட்டது. பிரியமான சகோதரி, நீங்கள் ஓடோடி ஒளிந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. நீங்கள் இனிமே ராஜாதி ராஜாவாக கெம்பீரமாய் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷம் கொட்டும் நேரம், மேலதாளத்தோடு நீங்கள் சந்தோஷமாக வள வரும் காலம் உங்களுக்கு நெருங்கி வந்துவிட்டன. உங்களை சுற்றிலும் மாலை மரியாதையும் பவர்ஃபுல் பணியாட்களும் வேலை செய்ய ஆயத்தமாகிவிட்டார்கள். ரிசர்வ் பேங்க் உங்களுக்கென்ற நோட்டுகளை அடித்து நீங்கள் கட்டுக்கட்டாக ஏன் பீரோலில் பல கோடிகளை வைத்து அழகு பார்க்கும் அளவுக்கு உங்களுக்கான பணத்தொகைகள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரர்களே, அதை நீங்கள் எடுத்து பெற்றுக்கொள்வதுதான் உங்களுடைய உண்மை. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் உயர்ந்த ஸ்தானத்தை வரப்போவது உண்மை. சில சிம்மராசிக்காரனர் சொந்த தொழிலில் மெகா கோடீஸ்வரர் வரக்கூடிய யோகம் ஏற்படும். சில வெளிநாட்டில் கூட ஸ்திர சொத்துக்களை அமைத்து வா அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கும் யோகமும், ஏன் வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய யோகமும் சிம்மராசினருக்கு இந்த காலகட்டம் யோகமாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து ஆண் குழந்தை யோகம் கிடைத்து அனைவரும் அசத்தும் ராஜயோகமாய் வாழ போறீங்க. சில வெளிநாட்டில் செட்டில்மெண்ட் செய்யும் அளவுக்கு மிகப்பெரிய பணம் வரப்போகிறது. சிலர் வெளிநாட்டில் டாலரு இவருடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து மிகப்பெரிய தனவந்தராய் வரக்கூடிய நேரமும் காலமும் உங்களை அதிர்ஷ்ட காலங்கள் அடிக்க ஆயத்தமாகிவிட்டது. அதை எடுத்து பயன்படுத்திக்கிட்டு சந்தோஷமா இருக்க பிரியமான சகோதர சகோதரிகளே. மேலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் இன்னும் யோகம் வெறுத்தடைய சிம்மராசினர் மகம்புரம் உத்திர நட்சத்திரக்காரர்கள் மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோயிலுக்கு ஸ்ரீ ராமதேவர் சித்தரை சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் தினந்தோறும் அவருடைய மந்திரம் இருபத்தோரு முறை ஓம் ஸ்ரீம் ஓம் கம் ஜம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக, ஓம் கம் ஜம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக என்றபடி மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை தினந்தோறும் சொல்லி செல்லுங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைப்பது உண்மை. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு இந்த காலங்களில் இருபத்தி ஐந்து சித்திரை பிறப்பதே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி பெற்று வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை பெறுவதற்கு இந்த காலங்களில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் முடிந்தால் பிரியமான தேதி இருபத்தி ஐந்தில் இந்த சூரிய பகவானுடைய துதியை சொல்லி வாருங்க. சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றே, நவக்கிரகத்தின் நாயகா போற்றே, நாளும் பரந்தரும் கதிரவா போற்றி போற்றி சொல்லி பாருங்க. முடிந்தவர்கள் கும்பகோணம் அருகிலுள்ள ஆடுதுறை அருகிலுள்ள சூரியனார் கோயில் சென்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு டு ஏழு அந்த சூரிய ஹோரையில் சூரிய பகவானுக்கு நாற்பத்தாறு நெய் விளக்குகளை அலங்கரித்து கோதுமை தானங்கள் செய்து அவரை வெண்பட்டு சாஸ்தி அவரை வழிபட்டு வாருங்க. சூரிய பகவான் மனதார தூத்தி உங்களுக்கு பதவி யோகத்தை செல்வாக்கு யோகத்தை கொடுத்து மிதமிஞ்சி வர வரக்கூடிய யோகத்தை சூரிய பகவான் தர ஆயத்தமாகிவிட்டார். மேலும் சிம்மராசினர் குரு பகவான் ஆலயம் ஆலங்குடி உள்ள குரு பகவான் ஆலயத்துக்கு சென்றும் அவரை வழிபட்டு வரலாம். திட்டை வஜிசேவர் தஞ்சாவூர்ல திட்டை வஜிசேவர் ஆலயம் சென்றும் வழிபடலாம். தென்போ கடவுளான திருச்செந்தூர் உள்ள முருகப்பெருமானையும் அங்குள்ள குரு பகவானையும் வழிபட்டு வரலாம். யோகம் விருத்தி அடையும். மேலும் ராகு பகவானை அனுக்கிரகம் அதிகம் கிடைக்க திருநாகேஸ்வரம் ராகு பகவான் ஆலயம் சென்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு முப்பதுக்குள் அந்த ஆறு மணிக்குள் ராகுகால வேளையில் பாரதே நடமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சிதம் மற்ற பின்ன நாகத்தின் உடலோடுன்ற நட்சிரம் பாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று இந்த ராகு பகவானை துதியை மனதார நீங்கள் பதினாறு முறை சொல்லி பாட்டாக பாடி அங்குள்ள ராகு பகவானை இரு மனைவியோடு கண்களாக காட்சி தரும் அந்த பாலாபிஷேகத்தை கண்டு கழிக்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மட்டுமில்லாமல் இந்த புத்தாண்டில் வரும் ராஜயோகங்கள் ஆயுள் முழுவதும் உங்களுக்கு அநேக ராஜயோகத்தை கொடுத்து மெகா தனவந்தராய் இந்த சிம்மராசினர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சித்திரை ஒன்றுக்கு பிறகு வலம் வரப்போது. உண்மை உண்மை உண்மை.